எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் இன்று உங்களுக்கு இரண்டு மடங்கு பாக்கியத்தை கொடுக்க ஆவலாயிருக்கிறார். யோபுக்கு அதை செய்தார், உங்களுக்கு செய்ய மாட்டாரா? நிச்சயமாக செய்வார். மனம் கலங்காதிருங்கள். யோபு நாற்பத்தி ரெண்டு பத்தின்படி கர்த்தர் யோபின் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிறார். ரெண்டத்தனையாய் ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். யோபுக்கு ரெண்டு மடங்கு திரும்ப கொடுத்தார். அவனுடைய சிறையிருப்பை எல்லாம் அறுத்து போட்டார், கட்டுகளை எல்லாம் அறுத்து போட்டார், தடைகளை எல்லாம் எடுத்து போட்டார். அவன் தன் சிநேகிதருக்காக வேண்டிக் கொண்டான் என்று வேதம் கூறுகிறது. அந்த சிநேகிதர்கள் எல்லாரும் அவன் மீது தவறான பழியை சுமத்தினார்கள், பழி சுமத்தினார்கள், தவறானவைகளை. அவன் பேசினதெல்லாம் நீதிமான்கள் போல பேசினார்கள், ஆனால் அவ்வளவும் தவறானவைகள். அவன் செய்யாத குற்றங்களை அவன் செய்ததாக சொல்லி, இதனால் தான் நீ தண்டிக்கப்படுகிறாய் என்று சொன்னார்கள். அவன் உள்ளம் எப்படி உடைந்திருக்கும். அவனுக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை, யாரும் இல்லை. நான் கடைசியில் ஆண்டவர் வந்தார். அவர் சொன்னார், உண்மையில் என்னுடைய வல்லமையை நீ பார்க்க போகிறாய் என்று சொல்லி ஆண்டவருடைய மகத்துவத்தை குறித்து அவனோடு பேசினார். ஆனாலும் இந்த சிறையிருப்பிலிருந்து, இந்த கட்டுகளிலிருந்து நீ எப்படி வெளியே வரப்போகிறாய் தெரியுமா என் மகனே? உன்னை குற்றப்படுத்தின அதே மக்களுக்காக அவர்கள் பாவம் மன்னிக்கப்பட்டு அவர்கள் பரலோகம் போகும்படியாக, அவர்கள் ஆத்துமா காக்கப்படும்படியாக நீதான் அவர்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும். அந்த ஜனங்களோடு ஆண்டவர் பேசினார். என்னுடைய உத்தம மகனாகிய யோபை குற்றப்படுத்தி விட்டீர்கள், தவறாக பேசிவிட்டீர்கள். ஆகவே அவனிடம் போய் ஜெபம் வாங்கிக் கொள்ளுங்கள், அவன் உங்களுக்காக ஜெபம் பண்ணட்டும், அப்பொழுதுதான் நீங்கள் பரலோகம் வர முடியும் என்று சொல்லி அவர்களை கண்டித்து அனுப்பினார். அவர்களும் ஆண்டவரை நேசிக்கும் மக்கள். மனம் திரும்பி யோபிடம் வந்து எங்களுக்காக வேண்டிக் கொள்வா, அப்போதான் நாங்கள் பரலோகம் போக முடியும், எங்கள் புள்ள வாழ முடியும், என் குடும்பம் வாழ முடியும் என்று அழுதிருப்பார்கள். அவன் ஜெபம் பண்ணினான். அந்த நேரம் இப்படியெல்லாம் பேசினீங்கன்னு சொல்லவே இல்லை, உங்களுக்கு சாபம் வரும்னு சொல்லவே இல்லை, ஜெபம் பண்ணினான். அதான் ஆண்டவருடைய பிள்ளைக்கு ஆண்டவர் கொடுக்கும் அதிகாரம். குற்றப்படுத்தினவர்களுக்காக மன்றாடி அவர்களை பரிசுத்தத்திற்குள் நடத்தி அவர்கள் ஆத்துமாவை காத்துக்கொள்வதுதான் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கும் உத்தரவாதம்.
அப்படி செய்யும் பொழுது ஆண்டவருடைய உள்ளம் உருகுகிறது. ஆண்டவர் சொன்னார், யோபே, நீ இழந்தவைகளை எல்லாம் உனக்கு ரெண்டு மடங்கு திரும்ப தருவேன். தந்தார். உன் கட்டுகள் சிறையிருப்பெல்லாம் உடைக்கப்படுகிறது என்று சொன்னார். உடைக்கப்பட்டது. உங்களுக்கும் இன்று அதை செய்வார். உங்களுக்கும் செய்வார். யார் யார் உங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்கிறார்களோ உங்கள் பேரெல்லாம் எழுதுங்க, செய்த துரோகத்தை எல்லாம் எழுதுங்க. ஆண்டவர் முன்பதாக சொல்லுங்கள், இவைகள் அனைத்தையும் நான் மன்னிக்கிறேன் சுவாமி, இயேசுவின் நாமத்தில் மன்னிக்கிறேன். இவர்களை மன்னியும், உமது இரத்தத்தினால் கழுவும், இவர்களை பரலோகத்துக்குரியவர்களாக மாற்றும் என்று சொல்லுங்கள். உங்கள் கட்டுகள் உடைக்கப்படும். உடனே உடைக்கப்படுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். ரெண்டு மடங்கு பாக்கியம் வருவதற்கான வாசல் திறப்பதை பார்ப்பீர்கள். இன்றிலிருந்து அது ஆரம்பமாகிறது. உங்களுக்கும் எனக்கும் ஆரம்பமாகிறது. சரி, போகட்டும். எதையெல்லாம் ஆண்டவர் ரெண்டு மடங்கு தருகிறார்? சகரியா ஒன்பது பன்னிரெண்டிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன். இழந்த நன்மைகளையெல்லாம் ரெண்டு மடங்கு தருவார். அத்தனை நன்மையும் தருவார். சுகவீன போய் சுகமடைந்தான். நாலு தலைமுறை பார்க்கும்படி பலன் வந்தது யோபுக்கு. இழந்த பிள்ளைகளுக்கெல்லாம் சரியாக பிள்ளைகள் பிறந்தது. அழகான குமார்த்திகளாக இருந்தார்கள். அவர்களைப் போல சௌந்தரியவதிகள் இருக்கவே இல்லை. இன்னும் பணமெல்லாம் ரெண்டு மடங்கு வந்தது. எல்லாம் பொண்ணு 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 தான் வந்தது. உங்களுக்கும் பொன்னா வந்து விழும், கர்த்தருடைய கரங்களில் இருந்து விழும். இன்னும் உலகத்திலே மதிப்பு கனம் எல்லாரும் தேடி வந்தாங்க. குடும்பத்தினரெல்லாம் தேடி வந்தாங்க. அது வரைக்கும் விட்டுட்டு எல்லாம் ஓட்டாங்க, எல்லாம் தேடி வந்தாங்க. திரும்ப கனம் வந்தது. உங்களுக்கும் அப்படி ஆண்டவர் செய்ய போகிறார். இன்னும் ஏசாயா அறுபத்தி ஒன்று ஏழு கூறுகிறது, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையாக பலன் வரும், ரெண்டத்தனையாக கனம் வரும். ரெண்டத்தனையான கனத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். வேலை ஸ்தலத்திலும் குடும்பத்திலும் ரெண்டத்தனையாக உங்களை உயர்த்த போகிறார். சமுதாயத்திலே ரெண்டத்தனையாக உயர்த்த போகிறார். மனுஷனால் இதை செய்ய முடியாது, கர்த்தரே இதை செய்வார். நீங்கள் உயர்ந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை, கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்கள் மீது இப்பொழுது வைப்பாராக இயேசுவின் நாமத்தில். இப்பொழுது சுவாமி, உமது பிள்ளைகளுடைய பரிசுத்தத்தை அறிந்து அவர்கள் துரோகிகளான மக்கள் ரட்சிக்கப்படும்படியாக உம்மிடம் செய்யும் ஜெபத்தை கேட்டு ஆண்டவனே, அவர்களுக்கு இழந்ததையெல்லாம் ரெண்டு மடங்கு தார். அவர்களுக்கு இருக்கும் கட்டுகளையெல்லாம் அறுத்து போடும். ஆர்டர்லாம் தேடி வரட்டும், உயர்வெல்லாம் தேடி வரட்டும், வேண்டாத கேஸெல்லாம் மறையட்டும். இயேசுவின் நாமத்தில் அதே இடத்தில் நியாயமான தீர்ப்பு வரட்டும், கனம் உண்டாகட்டும், பணமெல்லாம் வரட்டும், உறவெல்லாம் திரும்ப வரட்டும், உம்மோடு இணைந்திருக்கும் கிருபையெல்லாம் வரட்டும், ஞானத்தின் ஆவி அவர்களுக்குள் கிரியை செய்யும் கிருபை வரட்டும். இந்த பாக்கியத்தை எல்லாம் நீர் கொடுத்து அவர்களை ரெண்டு மடங்கு கனம் பண்ணி உயர்த்துவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
Thank you Jesus. Gayathri, கர்த்தர் உங்களை தொடுகிறார். நீங்கள் வரையும் சேவையில் இருக்கிறீர்கள், ஆனால் அதிலே பலனே இல்லையே. இந்த நேரத்திலே கர்த்தர் உங்கள் கண்ணீரை பார்த்து உங்களுக்கு விடுதலையும் செழிப்பையும் கொடுக்கிறார். உயர்த்தி வைக்கிறார். உங்கள் பிள்ளைகளை உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கிறார். கனத்துக்குரியவர்களாக தேசத்திலே உயர்ந்திருக்கும்படி செய்கிறார். தைரியமாக இருங்கள். கணவனை இழந்து தவிக்கும் ஒரு சகோதரி மிகுந்த வேதனையோடு அழுகிறீர்கள். எல்லாம் போயிடுச்சு, கனவெல்லாம் உடைஞ்சு போச்சு, நான் என்ன பண்ணுவேன், தனி மரமாக நிற்கிறேன், எனக்கு ஆறுதலாக யாருமே இல்லையே என்று தவிக்கிறீர்கள். கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்குகிறது. கர்த்தர் உங்களை ஆறுதல் படுத்துகிறார் சகோதரி. கர்த்தர் உங்களுக்கு நன்மையான வேலையை கொடுக்கிறார். வேலையிலே உயர்வை கொடுக்கிறார். எல்லாரையும் சுமக்கும் அருளை கொடுக்கிறார். உங்களை வாழ வைக்கும்படி அவருடைய கரம் உங்கள் மீது இறங்குகிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர் வேதனையை கூட்டார், கூட்டார், கூட்டார். பூர்ணிமா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். சிவகாமி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். சரீரத்திலும் நோய் உங்களை விடுதலை செய்கிறார். உமக்கு நன்றி சுவாமி, இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.